Saidapet railway station பக்கத்தில் இருக்க செட்டிநாடு ஆட்டுக்கால் சூப் கடைக்கு தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே என்னெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு ரத்த பொரியல், போட்டி, Thalakari, ஆட்டுக்கால் சூப் இதெல்லாம் இங்கே கிடைக்குங்க. அண்ணன் பவுலில் அந்த கால் பீஸை போட்டு சூப்பை ஊற்றி கொடுக்கறத பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்குங்க. அப்படியே லைட்டாக அண்ணங்கிட்ட பேச்சை போட்டு கடை எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு கேட்கும்போது அண்ணன் என்ன சொன்னார்னா, தம்பி 1988இல் எம்ஜிஆர் செத்தப்போ கவர்னர் ஆட்சி இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ண கடைப்பா இது, 34 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம்பா அப்படின்னு சொன்னாருங்க. கடை வந்து சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே சைதாப்பேட்டை போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குப்பா. டெய்லியும் 5:30லேருந்து 10 o'clock வரைக்கும் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொன்னாருங்க. நான் அங்கே ஒரு முட்டை சூப்பு வாங்கி குடித்தேங்க. டேஸ்ட்டு
அடாடாடாடாடாடா.
அந்த மாதிரி இருந்துச்சுங்க. ப்ரைஸும் அஃபோர்டபுளாகவே இருக்குது. பார்சலுக்கு நீங்கள் பாத்திரம் கொண்டு போனீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி சூப்பும் கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே சாப்பிட்டவங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.